நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகள், ஐநா குழுவில் தீவிர கரிசனை. தாயுதீன் கொலை தொடர்பில் பிமலுக்கு கிடைத்துள்ள முக்கிய தகவல். மட்டக்களப்பு பிரதேசத்தில் பதற்றம், நீதி கோரி பாரிய ஆர்ப்பாட்டத்தில் குதித்த மாணவர்கள். ஜெனீவாவில் ஒலித்த செம்மணி விவகாரம். தாயுதீன் கொலையை மூடி மறைத்தவர்கள் அரசாங்கத்தில் எதிர்க்கட்சி எம்பி பகீர் தகவல். வன்னியில் மக்களுக்காக விடுவிக்கப்படவுள்ள காணிகள், அரசாங்கத்தின் அறிவிப்பு. வன்னி மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து ஏக்கர் நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க உள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படன்பெந்தி தெரிவித்துள்ளார். வவுனியா மதுரா நகர் பகுதியிலே தாவரவியல் பூங்கா மற்றும் வன்னி விளாங்குளம் பகுதியில் எக்கோ பூங்கா என்பவற்றை அமைப்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுடன் வவுனியா மாவட்ட செயலக கூட்டம் சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தலைமையில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், கடந்த கால அரசாங்கங்கள் ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலமாக வடகிழக்கு பகுதிகளிலே அளவீடுகளை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறு அளவீடு மேற்கொள்ளும் போது மீள் குடியேறிய மக்களின் வாழ்விடங்கள், விவசாய நிலங்கள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அரச நிலங்கள் என்பனவும் வன பிரதேசங்களுக்கு உள்வாங்கும் நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக இங்கே பாரிய ஒரு காணி பிரச்சனை ஏற்பட்டது. நாம் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில் இதற்கான உரிய தீர்மானங்களை மேற்கொண்டு வன்னி நிலப்பரப்பிலே ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க உள்ளோம். அதிலே வவுனியா மாவட்டத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாலு புள்ளி நாற்பது ஏக்கர் நிலமும், மன்னார் மாவட்டத்தில் பதினேழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஏக்கர் நிலமும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாற்பத்தி எட்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஏக்கர் நிலங்களையும் விடுவிக்க உள்ளோம். எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் பிரதான பிரச்சனையாக காணப்படுகின்ற இந்த காணி விடுவிப்பு, அதாவது வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை நிச்சயமாக மக்களுக்காக விடுவிப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். மேலும் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களையும் விரைவுபடுத்தி நாங்கள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது செம்மணியில் மனித புதைகுழி விவகாரம் குறித்து நடைபெற்று வந்த முக்கியமான நீதித்துறை விசாரணைக்கான அரசாங்க நிதி நிறுத்தப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சமாதான காலத்திலும் ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை பற்றிய என் நீண்டகால கவலையை வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர்.
சாட்சிகளின் மீதான அச்சுறுத்தல், பத்திரிகையாளர்கள் கைது போன்றவை தொடர்ச்சியாக நடைபெறுவதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் ஒரு சுயாதீனமான பன்னாட்டு தனித்துவமான விசாரணை அமைப்பை நிறுவ வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாத இறுதிக்கட்ட போரின் போது இடம்பெற்ற கொடூர குற்றச்செயல்களை பற்றிய சுதந்திரமான, வெளிப்படையான மற்றும் நிபுணத்துவமான விசாரணைகள் நடைபெறுவது அவசியம். எனவே இலங்கை குறித்து ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்படுமாறும் இக்கூட்டம் தன் தீர்மானத்தில் இடம்பெறுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இடைக்கால நீதி நடைமுறையின் ஒரு பகுதியாக கடுமையான மனித உரிமை மீறல்களில் தொடர்பட்டவர்களுக்கு கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றேன். இந்த நடவடிக்கைக்கு சீர்மை இருக்க வேண்டுமெனில் பொதுமக்கள் நீதிக்கான அணுகலை, இழப்பீட்டை, மேலும் விசாரணைகளை சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பங்கேற்கும் வாய்ப்பை பெறுதல் அவசியம். ஏனெனில் தமிழர் பகுதிகள் முழுமையாக இராணுவமயமாக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அஞ்சுகின்றனர். அவர்கள் தங்களை இலங்கை அரசாங்கத்திடம் வெளிப்படுத்த அச்சப்படுகின்றனர். நானே கூட இலங்கை அரசாங்கத்தாலும் அதற்கு ஆதரவாக செயல்படும் இராணுவம் அல்லாத குழுக்களாலும் தொடர்ந்தும் துன்புறுத்தப்பட்டு, தாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றேன். துரதிர்ஷ்டவசமாக பல சாட்சிகள் மற்றும் உயிர் பிழைத்த குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். சிலர் உயிரிழந்துள்ளனர், சிலர் அச்சத்தில் வாழ்கின்றனர், மற்றவர்கள் நம்பிக்கையை இழந்து வருகின்றனர். எனவே இப்பிரச்சினை மிகுந்த அவசரத்தன்மையுடையது. உடனடியான நீதி மற்றும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பாலமீன்மடு விக்னேஸ்வரா வித்தியாலயத்தின் அதிபரை இடமாற்றுமாறும் கணித மற்றும் விஞ்ஞான ஆசிரியர்களை நியமிக்குமாறும் கோரி பாடசாலையில் இன்று வியாழக்கிழமை மாணவர்கள் பாடசாலை முன்கதவை பூட்டி பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்கள் எவரும் உட்செல்ல விடாத ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பாடசாலையில் தரம் பதினொன்றுக்கு கல்வி கற்று வந்த ஆசிரியர் கடந்த நாலு மாதங்களுக்கு முன்னர் இடமாற்றம் செய்யப்பட்டார். அதேவேளை அதிபருக்கு ஆதரவாக இருக்கும் சிலரால் விஞ்ஞான பாடம் கற்பிக்கும் ஆசிரியருக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து அவர் கடந்த நாலு தினங்களுக்கு முன்னர் வலய கல்வி அலுவலகத்துக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் குறித்த பாடசாலையில் பாடங்களுக்கு கடந்த நாலு மாதங்களாக இந்த நிலையில் குறித்த பாடங்களுக்கு கடந்த நாலு மாதங்களாக ஆசிரியர் இல்லாதிருந்து வருகின்றதுடன் காபோதா சாதாரணதர பரீட்சைக்கு இன்னும் நாலு மாதங்கள் மட்டுமே இருக்கின்றது. இது தொடர்பாக அதிபர் மற்றும் வலய கல்வி பணிமனையின் கவனத்துக்கு கொண்டு வந்தும் இதுவரை ஒரு தீர்வும் இல்லை. இந்த நிலையில் பாடசாலை அதிபரை இடம் மாற்றுமாறு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் வலய கல்வி பணிப்பாளருக்கு எழுத்து மூலமாக முறைப்பாடுகள் செய்திருந்தனர். இதற்கு இதுவரை தீர்வும் கிடைக்கவில்லை. எனவே எங்களுக்கு உடனடியாக அதிபரை இடமாற்றம் செய்து குறித்த பாடங்களுக்கான ஆசிரியர்களை வலய கல்வி பணிப்பாளர் நியமித்து தரும் வரைக்கும் பாடசாலை கதவை திறக்க முடியாது என மாணவர்கள் சுலோகங்கள் ஏந்தியவாறு காலை ஏழு மணி தொடக்கம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து குறித்த போராட்ட இடத்திற்கு தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு விஜயம் செய்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து கொண்டார்.
இதன்போது அங்கு சிற்றுண்டிச்சாலை நடத்தி வருவதுடன் பாடசாலை மாணவர்களுக்கு சமைத்து உணவு வழங்கி வரும் பெண் ஒருவர் தான் கடந்த ஏழு வருடங்களாக அங்கு சிற்றுண்டிச்சாலை நடத்தி வருவதாகவும் குறித்த அதிபர் என்னிடம் ஒரு மாணவருக்கு ஐந்து ரூபாய் வீதம் மாதம் பதினையாயிரம் ரூபாய் தருமாறு கோரி நான் முப்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தேன். அதற்கு நன்கொடை என ஒரு பற்றுச்சீட்டில் எனது பெயரும் மற்ற பற்றுச்சீட்டு எனது சகோதரியின் பெயரும் இட்டு தந்துள்ளார். கடந்த ஐந்து மாதம் பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு மாணவர்களுக்கு அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை ஒரு ஆசிரியருக்கும் தெரியாமல் தருமாறு கோரியுள்ளார். அது எனக்கு மிகவும் கவலை என தெரிவித்ததை அடுத்து உடனடியாக சம்பந்தப்பட்ட வலய கல்வி பணிப்பாளரிடம் கதைப்பதுடன் இங்கு நடந்துள்ளவை தொடர்பாக குழு ஒன்றை அமைத்து விசாரணை மேற்கொள்வதாகவும் அதன் ஊடாக உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் தினகரன் ரவி சென்று மாணவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதிபர் தொடர்பாக கல்வி அமைச்சுக்கு அறிவித்துள்ளதாகவும் அங்கிருந்து பதில் வரும் வரை அவர் இன்று தொடக்கம் வலய கல்வி அலுவலகத்துக்கு தற்காலிகமாக அங்கு மாற்றுவதாகவும் உத்தரவாதம் அளித்ததை அடுத்து பகல் பன்னிரண்டு மணிக்கு மாணவர்கள் கதவை திறந்து உட்செல்ல அனுமதி அளித்தனர்.
நீங்கள் உங்களோட போராட்டத்தை வந்து சாந்தமான முறையில் நடத்துங்க. வார அதிகாரிகளோட நாங்கள் உங்களுக்கு சார்பாக கதைக்கிறோம். உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் முன்வைங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாங்கள் முன்னிப்போம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்திருக்கிறோம். உங்களோட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாணவர்களை கூப்பிட்டு இது செய்யலாம். ஒரு பாட ஆசிரியர் வந்து பாடம் நடத்தக்குள்ள தடவுனதோ ஏதோ ஒன்று சொல்லி சொன்னால் முதல்ல என்ன செஞ்சிருக்கணும்? அதிபர் பிள்ளைகளையும் பிள்ளைகளை வேணாம் பேரண்ட்ஸையும் அந்த சம்மந்தப்பட்டாக்களையும் கூப்பிட்டு அதிபர் வந்து கலந்துரையாடி இருக்கணும், சுமூகமான தீர்வு செஞ்சிருக்கணும். நான் கதைச்சு கொண்டிருக்க முடியும், நீங்கள் என்னென்றாலும் சொல்லுங்க. சரிதானே? ஆ சரிதானே? சரி, நீங்கள் என்னண்டாலும் காட்டுங்க, உங்களோட பிரச்சனையை நீங்கள் கதைங்க. சரிதானே? கதைக்க உரிமை இல்லை. சரிதானே? அப்போ என்ன செஞ்சிருக்கோம்? இப்படி செஞ்சிருக்கோம். பேரண்ட்ஸ் எல்லாம் போலீஸுக்கு போய் போலீஸில் போய் காலையிலேருந்து பின்னர் மட்டும் அந்த பிள்ளைகள் போலீஸ்லாங்க. நான் போய் சொன்னதுக்கு அப்புறம் நான் போலீஸ்காரங்க நான் போய் சொன்னதுக்கு அப்புறம் தான் பிள்ளைகளை டையை கலட்ட வச்சேன். பள்ளிக்கூடம் நடக்கிற டைமில் பள்ளிக்கூட பிள்ளைகளை ஜூனிவத்தோட போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ ஒரு இதான விஷயம் என்று பாருங்க. இந்த ஊரில் நான் கதைச்சு முடிய நீங்கள் கதைக்கலாம், அனைவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படும். நான் கதைச்சு முடிய நீங்கள் கதைக்கலாம், நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் போய் சொல்லுவேன். சரிதானே? அப்போ என்ன செஞ்சிருக்கோம்? இது ஒரு அதிபர் ஒரு திடமான முடிவு எடுத்து இல்லை பெற்றோர் நாங்கள் ரெண்டு மூணு தரம் முறையிட்ட நாங்கள் பெற்றோர் சங்க கூட்டம் போட சொல்லி ஏன் கூட்டம் போடலைன்னு தெரியல. இப்போ எங்களுக்கு தேவை எங்களோட பிள்ளைகள் சரியான படிப்பை படிச்சு இப்போ பாருங்க சார், ஆறு ஏழு மாசம் ஆயிட்டு. இதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு ஸ்கூலில் கொண்டு சேர்க்கலுமா? எவ்வளவு பிரச்சனைகள் வரும், திருப்பி சந்தா காசு கட்டணும், எங்களுக்குலாம் மேலாது. ஆனால் நாங்கள் இப்போ என்ன செய்யறோம்? பிரைவேட்டாக தான் கணித பாடத்துக்கு விஞ்ஞான பாடத்துக்கு பிள்ளைகள் அனுப்புறோம். இப்போ இது வந்து எங்களை பதினோராம் ஆண்டு பிள்ளைகள பிரச்சனையை தான் நாங்கள் கதைக்கிறதுக்கு போட்டிருக்கோம்.
சரிதானே? மற்ற மற்ற பிரச்சனைகள்லாம் சட்ட ரீதியாக போயிருக்கோம், என்ன வச்சிருக்கோம் எங்களுக்கு அது தெரியாது. எங்களோட பிரச்சனை இதுதான். ஒன்று, கணித பாட ஆசிரியரும் விஞ்ஞான பாட ஆசிரியரையும் உடனடியாக நியமிக்கணும். ஏன்னா பிள்ளைகளோட படிப்பு தொடரணும், பிள்ளைகள் கைரை எடுக்கணும், இந்த பாடசாலையை தரம் உயர்த்தணும். இவ்வளவுதான் எங்களோட குறிக்கோள். இதுக்கு வந்து பிள்ளைகள குறிக்கோள் என்னன்னு சொன்னா, இவ்வளவுக்கு இடைஞ்சல் இத்தனை வருஷம் இருந்த அதிபர் யாருமே எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணலை. இவர் தான் எல்லா விதத்திலையும் இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருக்கார். ஒவ்வொரு விஷயங்களும் டீச்சர்ஸோ பிள்ளைகளோ வந்து முன்னின்று செய்யக்குள்ள இவர் தனக்கு கீழே வரலை, தனக்கிட்ட சொல்லலை, தான் செய்யலை அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வர்றாரு. சமைக்கிற ஆள்ல முதல் கொண்டு கடைசி மட்ட பாடசாலை படிக்கிற புள்ள வரைக்கும் இவர தலையீடுகளும் பிரச்சனைகளும் நிறைய இருக்குது. அதுக்கு சரியான ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி நாங்கள் நிறைய தரம் துணல்ல வந்து எங்கள் ஆக்கள்லாம் போய் முறையிட்டாங்க. இப்போ நாலு மாதம் இந்த பிரச்சனை அது சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. அதனால தான் இப்போ பிள்ளைகள் தங்களோட போராட்டத்தை சாதிக்க முறையில் தொடர்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் முழு
ஸ்கூல்ல வந்து இந்த முதலாம் மாசம் இருபத்தேழாம் தேதி தான் வந்து சேர்ந்தேன் நான். அது ரெண்டாம் மாசத்துல இருந்து இந்த ஸ்கூல்ல வந்து பிரச்சனை தொடங்கினது. அது நிர்வாக பிரச்சனை தான். டீச்சர்ஸ் மாருக்குள்ளேயும் பிரின்சிபலுக்குள்ளேயும் தான் பிரச்சனை. ஆனா பிள்ளைகளுக்குள்ள கொண்டு வந்து பூத்திட்டாங்க. ரெண்டாம் மாசத்துல இருந்து டைம் டேபிள் அடிக்கடி மாத்துறாங்க. முதலாவதா மெக்ஸ் சார பிரச்சனைன்னு சொல்லி மெக்ஸ் சாரை தூக்குனாங்க. மெக்ஸ் பாடத்துக்கு சேர போடுங்கன்னு சொன்னா ரெண்டு நாள், ஒரு கிழமையில ரெண்டு நாள் படிப்பிக்க, மூன்று பாட வேலை படிப்பிக்கிறாரு. அது ஒரு கிழமை போடுங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு கிழமை படிப்பிச்சாலும் ஆறு நாள் தானே படிப்பிக்கிறாங்க. ரெண்டு நாள் படிப்பிச்சாலும் ஆறு பாட வேலை உங்களுக்கு படிப்பிக்கிறாங்க. அப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை கேட்டு எங்களுக்கு ஏசுறாங்க. அது போக சயின்ஸ் இருக்கு. நேற்று வந்து சயின்ஸ் சார பிரச்சனை ஆக்குறாங்க. என்னன்னு கேட்டா சார் எங்களுக்கு எங்களுக்கு கிளாஸ் போடுறாரு. பதினோராம் ஆண்டுக்கு கிளாஸ் பேரண்ட்ஸோட கேட்டு போடுறாரு. பத்தாம் ஆண்டு பேரண்ட்ஸ் வந்து சண்டை பிடிக்காங்க. எங்களை எங்க கிளாஸ் போடுற வந்து சார் வந்து வேற ஒரு விஷயத்துக்காக கிளாஸ் போடுறாங்கன்னு சொல்லி தவறா பிள்ளையான வார்த்தையில சாருக்கு நேற்று ஏசுறாங்க. இப்படி எல்லாம் போடுற சாரையும் இன்றைக்கு தூக்கிட்டாங்க. என்ன பிரச்சனைனா சார் தூக்குனாலும் இப்ப எங்களுக்கு சயின்ஸும் இல்ல மேக்ஸும் இல்ல. இன்றைக்கு மேக்ஸ் பாடம் படிப்பிக்கணும், இன்றைக்கும் சார் வரல. இப்படி ஒரு கிழமையில ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி வந்தே இருந்தா நாங்க என்னென்ன மேக்ஸ் படிக்கிறோம்? இன்னும் நாலு மாசம் இருக்கு. நாலு மாசம் கூட மூணு மாசம் தான் இருக்குது. ஓ அடுத்து ரெண்டாம் மாசம் எங்களுக்கு எக்ஸாம்.
நான் பிள்ளைகளை கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க.
இதுக்கு பிறகு நாங்க என்ன படிச்சு என்ன செய்யறோம்?
பிள்ளைகளை கள்ளத்துக்கு எறிஞ்சு விட்டுருவாங்க.
ஒரு சாரை போடுங்கண்டா அதுக்கு வேற ஏதாவது கதைக்கிறாங்க.
நேற்று சாராயம் குடிச்சிட்டு அடிச்சு வந்துருக்காங்க.
இப்படி போனா எங்களுக்கு எங்களால படிக்கலாது. ஒன்று அதிபர் இருக்கணும், எங்களுக்கு அதிபர் வேணாம். அப்படி அதிபர் இருக்க போறேன்டா நாங்க இந்த நாங்க இந்த பதினோராம் ஆண்டுல இருக்க அவ்வளவு பேரும் இந்த கிளாஸை விட்டு போறோம். அதிபர் இருந்து மற்ற பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும்.
வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு எதிரான கட்டாய தடுப்பு காவல் மற்றும் ஒடுக்குமுறைகள் தொடர்பில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவின் அறிக்கையாளர்கள் தீவிர கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடருக்கான சமாந்திரமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் இருபத்தி ஒன்பதாவது கூட்டம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தில் கடந்த இருபத்தி ஆறு தொடக்கம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டது. மேற்படி கூட்டத்தில் இலங்கை சார்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜெகநாதன் தத்பரன், அந்த அலுவலகத்தின் உறுப்பினர் அஜித் தென்னக்கோன், ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கான இலங்கையின் வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினர் நேரடியாக கலந்து கொண்டதுடன் வெளிவிவகார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சு, போலீஸ் திணைக்களம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளடங்கலாக இந்த விவகாரத்துடன் தொடர்புடைய கட்டமைப்புகளின் பிரதிநிதிகள் கொழும்பில் இருந்து நிகழ்நிலை முறையில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களில் இருந்து சகல நபர்களையும் பாதுகாத்தல் தொடர்பான சர்வதேச பிரகடனத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான அரச சட்டங்கள் தொடர்பில் தமது பாராட்டை வெளிப்படுத்திய விசேட அறிக்கையாளர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு எதிரான கட்டாய தடுப்பு காவல் மற்றும் ஒடுக்குமுறைகள் தொடர்பில் தீவிர கரிசனையை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக அங்கு கருத்துரைத்த வலிந்து காணாமலாக்கப்பட்டல் தொடர்பான குழுவின் பிரதி தலைவரும் இணை அறிக்கையாளருமான ஒலிவியர் டி புரோவில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களால் இலங்கை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான போர் இடம்பெற்ற காலப்பகுதியிலும் அத்தகைய சம்பவங்கள் பதிவானதாகவும் தெரிவித்தார். அதேவேளை வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களில் இருந்து சகல நபர்களையும் பாதுகாப்பதற்கான சர்வதேச பிரகடனத்தில் கையெழுத்திட்டமை, இந்த விவகாரம் சார்ந்த தேசிய சட்டங்களை உருவாக்கியமை மற்றும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தை ஸ்தாபித்தமை என்பன உள்ளடங்கலாக அரசால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கவை என்றும், விசேடமாக வலிந்து காணாமலாக்கப்பட்டல் தொடர்பான சட்டமானது சர்வதேச பிரகடனத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பெரிதும் உகந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேபோன்று அண்மைய சில வருடங்களில் வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்படல் மற்றும் வெள்ளை வான்களில் கடத்தப்பட்டு குறித்த காலம் தடுத்து வைக்கப்படல் உள்ளிட்ட குறுங்கால வலிந்து காணாமலாக்கப்படல்கள் ஆகிய சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இவ்வாறான தடுப்பு காவல்களை போலீசார் முடிவுக்கு கொண்டு வருவதை அரசு எவ்வாறு உறுதிப்படுத்தும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அடுத்ததாக கருத்துரைத்த இணை அறிக்கையாளர் கார்மென் ரோசா வில்லா குயின்டனா, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் அரசின் கண்காணிப்புகள் மற்றும் ஒடுக்குமுறைகள் மூலம் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுவதாகவும் இவ்வாறான சில சம்பவங்களில் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு போலீசார் மறுத்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் நடந்த வாசிம் தாயுதீன் கொலையை மூடி மறைப்பதில் ஈடுபட்ட சிலர் தற்போதைய அரசாங்கத்தில் இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், கடந்த ஆண்டு ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு முன்னதாக ஈஸ்டர் ஞாயிறு படுகொலைகள் மற்றும் வசீம் தாஜுதீன், லசந்த விக்ரமதுங்க மற்றும் பிரதீப் எக்னலிகொட ஆகியோரின் கொலைகளுக்கு காரணமானவர்களை கைது செய்வதாக தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்தது. தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் ஜனாதிபதி அனுர அரசநாயக்க மற்றும் ஏனைய மூத்த பேச்சாளர்கள் அதையே மீண்டும் கூறினர். ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை தடுத்தார். எதிர்க்கட்சியினால் அரசாங்கம் தோற்கடிக்கப்படும் என்பதற்காக அவர் இதனை செய்யவில்லை. முழு நாடாளுமன்ற குழுவும் அம்பலப்படுத்தப்படும் என்ற அச்சத்தினாலேயே இது தடுக்கப்பட்டது. சபாநாயகர் வெட்கமின்றி தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் மூலோபாயத்தை அம்பலப்படுத்தினார். முந்தைய அரசாங்கங்களின் நலன்களுக்கு சேவை செய்த பலர் தற்போதைய அரசாங்கத்தில் இருக்கின்றனர். எனவே அரசாங்கம் முழு மூச்சாக செல்லும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்க முடியாது. சமீபத்தில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு வரப்பட்ட பெக்கோ சமன் கச்சாவை கொள்ளை செய்ய திட்டமிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முந்தைய நிர்வாகங்களின் போது செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தவர்கள் பொது பாதுகாப்பு அமைச்சு மற்றும் காவல்துறையில் முக்கிய பதவிகளை வசிக்கும் வரை தேசிய மக்கள் கட்சியின் அரசியல் மூலோபாயத்திலிருந்து நீதியை எதிர்பார்க்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். நீங்கள் இதுவரை இணைந்திருந்தது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.